1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு Ebeneezer என்று பெயரிட்டார்கள். இம்மட்டும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இம்மட்டும் ஆண்டவர் என்ன செய்தாரா? உதவி செய்தார். நம்முடைய தெய்வம் உதவி செய்கிற தெய்வம். இந்த ஆண்டிலே பல சூழ்நிலையிலே ஆண்டவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? உதவி செய்திருக்கிறார். எனக்கு உதவி செய்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கும் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? உதவி செய்திருக்கிறார். எத்தனையோ சூழ்நிலையில தேவன் எங்களுக்கு நிறைய நேரத்துல உதவி செய்திருக்கிறார். உதவி செய்து ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? நடத்தி இருக்கிறார். அந்த உதவி செய்த தேவனுக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றியுள்ளவர்களா என்ன செய்யணும்? காணப்படணும். எந்தெந்த விதத்திலெல்லாம் உதவி செய்தார் அப்படின்னு நம்ம தியானித்தோம்னா நேரம் போய்விடும். ஆனா சில காரியங்களை மட்டும் நம்ம அறிந்து கொள்வோம். ஆண்டவராகிய தேவன் நமக்கு பல சூழ்நிலையில உதவி செய்தார். பல சூழ்நிலையில நம்முடைய தேவைகளை சந்தித்தார். பல சூழ்நிலையில கர்த்தர் உதவி செய்தார். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நம்மளை கனம் பண்ணுகிற கர்த்தர், அவர் நம்மை மேன்மைப்படுத்துகிற கர்த்தர். கர்த்தர் எங்களை நடத்துகிறார். இம்மட்டும் எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? உதவி செய்திருக்கிறார் இதுவரைக்கும். ஏன்னா Ebeneezer என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்று சொன்னால் உதவியின் கல், உதவி செய்கிற கர்த்தர். சங்கீதம் 121:2 சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிற. ஒன்றாம் வசனம். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு என்ன செய்யும்? ஒத்தாசை வரும். கர்த்தரிடத்திலிருந்து தான் நமக்கு என்ன செய்ய போகுது? ஒத்தாசை வரும். வரக்கூடிய ஆண்டிலேயும் சரி, வரக்கூடிய மாசத்திலேயும் சரி, கர்த்தர் நமக்கு ஒத்தாசை அனுப்பணும். நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர் கர்த்தர், நமக்கு உதவி செய்கிறவர் கர்த்தர். எல்லா சூழ்நிலையிலும் பண தேவையா இருக்கலாம், பொருள் தேவையா இருக்கலாம், இல்லாவிட்டால் சுகமா இருக்கலாம், பலனா இருக்கலாம், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உதவி செய்கிறவர் Ebeneezer. நாம் பார்க்க வேண்டியது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரை என்ன செய்யணும்? நோக்கி பார்க்கணும். எங்க வீட்டுல அடிக்கடி எங்க அம்மா சொன்னா, யாரையும் என்ன செய்ய மாட்டேன், நம்ப மாட்டேன். என் பிள்ளைகளை எதையுமே என்ன செய்ய மாட்டேன், நம்ப மாட்டேன். ஆனா இன்னைக்கு நிறைய நேரத்துல கர்த்தரை நம்பும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவர். இம்மட்டும் உதவி செய்தார். இம்மட்டும் இது வரைக்கும் இந்த வருஷம் துவங்கி உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்தார். உதவி செய்த தேவனை நம்ம என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும், அவருக்கு துதி செலுத்தணும். எபனேசரா இருந்திருக்கிறார். என் வாழ்க்கையில எபனேசரா இருந்தார், உங்க வாழ்க்கையில நான் அப்படியே நான் நிறைய சம்பவங்களை நிறைய காரியங்களை பட்டியலிட்டு நான் என்ன செய்ய முடியும்? சொல்ல முடியும். என் வாழ்க்கையில கர்த்தர் எபனேசரா இருந்து உதவி செய்து நடத்தினார். உங்க வாழ்க்கையிலே நடத்தினார். அவருக்கு நீங்க எல்லாருமே நன்றி உள்ளவர்களா என்ன செய்யணும்?
இருக்கணும். என்ன செய்ய போகிறோம்? நன்றி உள்ளவர்னா எப்படி? அவரை தேடுங்க, அவரை ஆராதிங்க, அவரை கனம் பண்ணுங்க, அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை சரியா என்ன செய்யுங்க, கொடுங்க. வேற ஒண்ணு ஆண்டவரத்துல கேட்கலையே. ஆண்டவர் உங்ககிட்ட வேற என்ன கேட்டார்? 10 குஷ்டரோகியில 9 பேர் என்ன செய்தாங்க? நன்றி சொல்லல. ஆண்டவரிடத்துல வந்தபோது அவன் ஒருத்த மட்டும் ஆண்டவரிடத்துல வந்து ஆண்டவர் கேட்டார், மற்ற 9 பேரை எங்க, நீ மட்டும் நன்றி சொல்ல வந்திருக்கிறையே என்று கேட்டார். ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான காரியம் நன்றி சொல்ல வேண்டும். அதை விட வேற ஒண்ணுமே என்ன செய்யாது, கிடையாது. இம்மட்டும் உதவி செய்த Ebeneezer உங்களுக்கும் எனக்கு உதவி செய்தார். நிறைய விஷயங்களை பயத்தில நமக்கு உதவி செய்திருக்கிறார், பலவீனங்களை நமக்கு உதவி செய்திருக்கிறார், வியாதி நேரத்தில உதவி செய்திருக்கிறார். யாருமே இல்லாத நேரத்திலையும் கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார்? உதவி செய்திருக்கிறார். சோதனையின் நடுவிலையும் ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். நான் 4 பாயிண்ட் நான் எடுத்துக்கொண்டு வந்தேன், நாளை விரிவாய் பேச முடியவில்லை. அதனால சில காரியத்தை சொல்லுகிறேன். ஆண்டவர் நமக்கு எப்படியெல்லாம் எபனேசராய் இருந்தார் என்று சொன்னால், பயந்த சூழ்நிலையில என்ன நடக்குமோ, என்ன ஆகுமோ, எப்படி சம்பவிக்குமோ என்று பயந்து கொண்டு இருந்த நேரத்திலே அவர் எபனேசராய் வந்து நமக்கு உதவி செய்தார். பலவீனங்கள், இந்த வியாதியினாலே நான் மரித்து விடுவேனோ, இந்த வியாதி எனக்கு மரணத்தை கொண்டு வந்துருமோ, இல்லைன்னா இந்த வியாதி இந்த பலவீனம் எனக்கு செலவை கொண்டு வந்துருமோ என்று நினைத்த நேரங்களிலே கூட ஆண்டவர் நமக்கு எபனேசராய் இருந்து நமக்கு உதவி செய்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா வியாதியின் நடுவிலே, வியாதி மனுஷனுடைய வாழ்க்கையில வியாதி என்பது அது தீராத ஒன்றாய் இருக்கிறது. ஆனால் இந்த வியாதியின் நேரத்திலே கூட கர்த்தர் நமக்கு யெகோவா ஈரே, யெகோவா ராஃபாவா இருந்து அவர் சுகம். யெகோவா ஈரேனா எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவர், யெகோவா ராஃபானா அவர் சுகம் தந்து நடத்துகிறவர். வியாதியின் நேரத்திலேயும் அவர் நமக்கு சுகம் தந்து நடத்தியிருக்கிறார். யாரும் இல்லாத நேரத்திலே, உதவி செய்ய யாரும் இல்லாத நேரத்திலே, உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லாத நேரத்திலே அவர் நமக்கு உதவி செய்தார், எபனேசராய் இருந்தார். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா சோதனையின் நடுவிலே எத்தனையோ சோதனை நம்ம வாழ்க்கையில வந்தது, அக்கினி போன்ற சோதனை. ஆனால் அந்த சோதனையின் நடுவிலேயும் அவர் எபனேசராயிருந்து உதவி செய்தார். அவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாய் இருங்க. இருதயத்தில் அவருக்கு நன்றி செலுத்துங்க. நன்றி செலுத்தணும், அவரை துதியுங்க, ஸ்தோத்தரிங்க. ஏன் சரியா நீங்க பாடல் பாடுகிற வேளையில, ஆராதனை வேளையில உள்ள வரணும்னு ஏன் சொல்றேன்னா, அவரை துதிக்கிறது அந்த நேரம் தான், அவரை ஸ்தோத்தரிக்கிறது அந்த நேரம் தான், அவரை உயர்த்துவது அந்த நேரம் தான். மற்ற நேரம் நம்ம உட்கார்ந்துட்டு அப்படியே என்ன செஞ்சிருவோம், போயிருவோம். ஏன் அந்த நேரத்துக்கு வர சொல்லணும்? 10 நரம்பு வீணையினால் அவரை மகிமைப்படுத்தணும். கர்த்தர் நமக்கு நல்ல கரங்களை கொடுத்திருக்கிறார், கைகளை தட்டி அவரை மகிமைப்படுத்தணும். எப்போ மகிமைப்படுத்த முடியும்? பாடல் பாடும்போது, அவரை ஆராதிக்கும் போதுதான். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தோம்னா நம்ம பாடவும் முடியாது, கைத்தட்டவும் முடியாது.
ஆராதிக்கவும் முடியாது. தேவ சமூகத்துல நம்மை அவரை துதிக்கிற தேவ பிள்ளைகளாய் இருக்கணும். சோதனையின் நடுவிலே கர்த்தர் நம்மை பாதுகாத்து அற்புதமாய் நடத்தி வந்தார், நமக்கு உதவி செய்தார். இம்மானுவேலராய் இருந்து நம்ம கூட இருந்து நடத்தினார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், இம்மட்டும் உதவி செய்த Ebeneezer, இதுவரைக்கும் நம்மை நடத்தின Ebeneezer, இதுவரைக்கும் நம்மோடு கூடவே இருந்த Ebeneezer, ஆமென். வியாதியின் நேரத்திலே, சோதனையின் நேரத்திலே, கஷ்டத்தின் நேரத்திலே, யாருமே நமக்கு இல்லாத நேரத்திலே, பிள்ளைகள் இல்லை, கணவன் இல்லை, மனைவி இல்லாத நேரத்திலே, பெற்றோர்கள் இல்லாத நேரத்திலே இயேசு நமக்கு எபினேசராயிருந்தார். பிதாவாகிய தேவன் நமக்கு துணையாயிருந்தார், நமக்கு உதவி செய்தார். உதவி செய்த தெய்வத்திற்கு நாம் நன்றி உள்ளவர்களாய் காணப்படணும். ஹல்லேலூயா. துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அவருக்கு நன்றி செலுத்துங்க. பயத்தோடு இருந்த நேரத்தில் ஐயோ என்ன ஆகுமோ என்ன நடக்குமோ என்கிற பயப்பட்டதான நேரத்தில் ஒரு எபினேசராய் இருந்தார். ஆமென். வேதம் சொல்லுது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நமக்கு ஒத்தாசையாய் இருந்து உதவியாய் இருந்து நடத்தி வந்திருக்கிறார். வியாதி, கஷ்டம், துன்பம், வருத்தம், நிந்தைகள், அவமானத்தின் நடுவிலேயும் கர்த்தர் நமக்கு எபினேசராய் இருந்தார். அவமானப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் நமக்கு உதவி செய்தார். ஆமென். யாருமே நமக்கு உதவி செய்ய வராமல் இருந்த நேரத்திலேயும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். நல்ல எபினேசராய் இருந்து நடத்தி இருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வருடத்தின் இறுதி நாட்களை எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீர். எங்களுக்கு எபினேசராய் இருந்து நடத்தி இருக்கிறீர், எங்களை பாதுகாத்திருக்கிறீர், எங்களோடு கூட இருந்திருக்கிறீர். ஆண்டவரே, பயத்தின் நடுவிலே பயப்படாதே, நான் கூடவே இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணி நடத்தி இருக்கிறீர் அப்பா. சோதனையின் நடுவிலே எங்களோடு கூடவே இருந்து சோதனையிலிருந்து தப்புவிப்பதற்கான வழியை காண்பித்தீரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. யாருமே எங்களுக்கு உதவி செய்யல. கணவன் கைவிட்டு விட்டான், மனைவி கைவிட்டு விட்டான், ஆமென், பெற்றோர்கள் கைவிட்டு விட்டார்கள், சொந்தங்கள் கைவிட்டு விட்டார்கள், பிள்ளைகள் கைவிட்டு விட்டார்கள், பெற்றோர்கள் கைவிட்டு விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இயேசு உங்களையும் என்னையும் கைவிடாதபடி இதுவரைக்கும் நடத்தினார். எபினேசராயிருந்து உதவி செய்தார் அல்லவா? அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.